Kannadi Parunga channel நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். ஸோ இப்போ நம்ம எல்லாருமே தீபாவளி வைப்ஸ்ல இருக்கோங்க. ஸோ இப்போ நான் இருக்கிற இடமும் அந்த மாதிரி ஒரு இடம் தான். நிறைய பேர் வந்து தீபாவளி கிட்ட வந்துருச்சு, பட்டாசு எங்கடா வாங்குறது அப்படின்னு தெரியாம நிறைய பேர் கன்ஃபியூஷன்ல இருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு ஒரு கரெக்டான வீடியோ தான் இது. ஸோ எஸ், இங்கே நான் வந்து அம்பத்தூர் மெயின் ரோட்ல இருக்க ஸ்டாண்டர்ட் பட்டாசு கடையில தான் இருக்கேன். ஸோ நம்ம உள்ள போய் இன்னும் என்ன மாதிரி வெரைட்டிஸ் ஆஃப் பட்டாசுலாம் இருக்குன்னு வாங்க உள்ள போய் பார்க்கலாம். ஸோ அண்ணா எப்படி இருக்கீங்க?
அண்ணா வணக்கம். நல்லா இருக்கேங்க்கா. நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
எங்க இருந்து வரீங்கக்கா?
நான் இங்கே கோடம்பாக்கத்துல இருந்து வரேன்.
சரிங்கக்கா, நம்ம கடைக்கு வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷங்க்கா.
ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
என்ன செலவுக்கா?
இப்போ என்ன மாதிரி பட்டாசு எல்லாம் வெரைட்டிஸ் இருக்குன்னு
நம்மள்ட்ட வந்து கிட்டார் இருக்கு. கிட்டார் பார்த்துருக்கீங்களா? கிட்டார் பார்த்தது கிடையாதா? கிட்டார் எடுத்து காமிக்கலாமா?
பார்த்தது இல்லை. எடுத்து காமிங்க.
காமிச்சிருங்கக்கா. அந்த பாருங்க கிட்டார் வெடி. இது பார்த்துருக்கீங்களா?
பார்த்தது இல்லை.
இந்த ஃப்ளவர் பட் நம்ம சாட்டையில வச்சு இதில் வச்சிங்கன்னு வச்சுங்க, ஃப்ளவர் பட்டு மாதிரியே வரும்.
ஆ ஓ
எந்த அதாவது சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம்.
ஆ
அது எந்த இதுவுமே டேமேஜே கிடையாது. சின்ன பிள்ளைகளுக்கு எந்த மாரி எதுவுமே கிடையாது. இது நல்லா இருக்கும். ரேட்டும் கம்மி தான். நம்ம கடைக்கு வந்தீங்கன்னா முகப்பேர் இருக்கா, முகப்பேரில் ஏஷியன் கிராக்கர்ஸ்ன்னு சொன்னீங்கன்னா இங்கே வந்து நீங்கள் என்ன வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஆமாம்.
ரேட்டு ப்ரைஸும் கம்மி தான்.
ஓ சரி.
இது சூப்பராக இருக்கும். இப்போ உள்ள மாடலு அப்படியே கிட்ட இருந்தால் இந்த மாரி பண்ணிக்கிட்டே இருக்கலாம்.
ஓ, இது வந்து புது மாடல்.
இந்தாங்க பாருங்க.
ஆ நல்லா இருக்கேன். இது எந்த இது சின்ன பசங்க கிட்ட கொடுத்தா எதுவும் ஆகாது.
ஆமாம், எதுவுமே கிடையாது. பீஸ் வந்து உங்களுக்கு இங்கே மட்டும்தாங்க இருக்கும். இது ஃபுல்லாக எம்டி பாக்ஸ் தான்.
ம் ம். ஓ சரி சரி.
இது ஃப்ளவர் பாட்டு மாதிரி அப்படியே அடிக்க அப்படியே அடிச்சுக்கிட்டே இருக்கலாம்.
ஓ, இந்த புஷ்ஷுன்னு புஷ்ஷுன்னு ஃப்ளவர் பாட் மாதிரி.
புஷ்ஷுன்னு போகும். ஃப்ளவர் பாட்டு மாரி அந்த மாடலுக்கா.
சூப்பர்ண்ணே சூப்பர். வேற என்ன வெரைட்டிஸ் இருக்கு?
வேறக்கா அந்த எலிஃபென்ட் மாடல். இது ஃப்ளவர் பாட்ஸ் மாரி தான்.
ஆ இது எப்படி வரும்?
இது நல்லா இருக்கும். கீழே வச்சு ரெண்டு பீஸ் இருக்குங்க. பெரிய வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, ஃப்ளவர் பாட்டு மாதிரியே டிஃப்ரெண்டாக வரும். நல்லா இருக்கும். இது இப்போ வந்து புது மாடல்.
இப்போ வந்து புது மாடல்.
ஆமாங்கக்கா.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. வேற என்ன?
இது பாத்துறீங்களா? ஃபோனு ஐபோன் மாடல். இது எங்கேயுமே கிடைக்காது.
இந்த பாடுறா.
நல்லா இருக்குங்க இது.
இது என்ன ஐபோன் மாடலா இது?
ஆமா, இப்போ உள்ள மாடல் சின்ன பிள்ளைங்களுக்கு வந்து அப்படியே கவர்ற மாதிரி.
இது எங்கேருந்து வரும்?
இது ஃப்ளவர் இதில் வச்சு சாட்டையில வச்சீங்கன்னு வச்சுங்க, ஃப்ளவர் பாட்டு மாதிரியே மல்டி கலர்ல வரும். நல்லா இருக்கும்.
பரவாயில்லையே. இதை வச்சு
ஃபோன் பேசலாம். இது பாத்துறீங்களா? சூட்ரு
இல்லையே.
அப்படியே சின்ன பிள்ளைகள் கையில கொடுத்து மேல 10 ஷாட் வருங்க.
ஆ
மல்டி கலர் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ல வரும். அப்படி கையில பிடிச்சிக்கலாம்.
ஓ பிடிச்சிருக்கு. ஓகே ஓகே.
கையில பிடிச்சிட்டு டிஃப்ரெண்ட் கலர்ல மேல போகும். 10 ஷாட் வரும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. இது எல்லாமே சின்ன பசங்களுக்கு இப்போ நீங்க பண்ணது சின்ன பிள்ளைங்களுக்கு.
சின்ன பிள்ளைகளுக்கு தான். அதாவது சின்ன பிள்ளைகளுக்கு கவர்ற மாதிரி எந்த அதாவது அவங்களுக்கு வந்து எதுக்குமே டிஸ்டர்பன்ஸ் இருக்காம.
இது இவ்வளோ வெயிட்டா இருக்கேண்ணே?
இல்ல பீஸ் மட்டும் உங்களுக்கு இங்கே மட்டும் தாங்க இருக்கும். இது ஃபுல்லா எம்டி குழாய் தான். அப்படியே பிடிச்சிக்கலாம், இருக்கலாம்.
ஓ அப்படி.
இப்படி பிடிச்சிட்டா மேலே 10 ஷாட் மேலே ஒன் பை ஒன்னா போய்கிட்டே இருக்கும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. வேற லெவல்ண்ணே.
நல்லா இருக்கும்.
அடுத்துண்ணே
வேறு இது பார்த்துருக்கீங்களா? கிஃப்ட் பாக்ஸ் VIP 60 ஐட்டம் இருக்குங்க.
இது இது 60 ஐட்டம் இருக்கு.
60 ஐட்டம் இருக்கும்.
ம் ம்.
எல்லா வெடியுமே இருக்கும் பார்த்துக்கிங்களா? ரேட்டும் கம்மி தான். நம்ம கடைக்கு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, டிஸ்கவுண்ட் உண்டு, எல்லாமே இருக்கு உங்களுக்கு.
ஆ
அதாவது எங்க நாங்களும் அங்கேருந்து வந்து வியாபாரம் பண்றோம், உங்களுக்கு சந்தோஷமா இருக்கணும், மக்கள் வந்து சந்தோஷமா இருக்கணும், நாங்களும் வந்து நீங்களும் வந்து வந்து வாங்குற மாதிரி இருக்கணும்.
ஆ ஆமாண்ணே, கண்டிப்பாண்ணே.
குறைச்சே கொடுப்போம், டிஸ்கவுண்ட் பண்ணி தான் கொடுப்போம்.
இது எவ்வளோண்ணே இப்போ ரேட்டு இந்த பாக்ஸ் வாங்கணும்னா?
இது வந்து 4050 ரூபாய்க்கா.
ஆ.
நீங்க இதுக்கு மீறி உங்களுக்கு குறைச்சி கொடுக்கனாலும் கம்மி பண்ணி கொடுப்போம் நாங்கள்.
ஓ, இது கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பீங்களா இல்லை இது இந்த பாக்ஸ் அவ்வளோதானா? இது இந்த பாக்ஸ் தான் வாங்கணுமா இல்லை நாங்கள் கேட்குற பட்டாசு கூட
நீங்க என்ன, அதாவது உங்களுக்கு என்னென்ன பிடிச்சிருக்குதோ அது ஃபுல்லாத்தையும் நீங்க வாங்கிக்கலாம்.
எல்லாத்தையும்?
கம்மியான ரேட்ல கூட வாங்கிக்கலாம்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. இப்போ என்ன வரைக்கும் எவ்வளோ பட்டாசு வியாபாரம் இருக்குது, எத்தனை பேர் வந்திருக்காங்க, எவ்வளோ மக்கள் எப்படி ஆதரவு கொடுக்குறாங்க?
அதாவது நல்லா, அதாவது வியாபாரம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ கொஞ்சம் மழை கொஞ்சம் பெய்யறதுனால கொஞ்சம் காலையில வந்து கொஞ்சம் டல்லாக தான் இருக்கு.
இது சொல்லுங்கண்ணே, இது என்ன
இது வந்து பேப்பர் பாம்பு பாத்துறீங்களா?
பேப்பர் பாம்? பேப்பர் பாமா?
அதான் பேப்பர் பாம்பு. இப்போ நீங்க அதாவது இந்த நம்ம தீபாவளிக்கு வேட்டு வாங்கிட்டு வந்துட்டு நம்ம வீட்டில் அதிகமாக வேட்டு வாங்கிட்டு வந்துட்டாங்கன்ட்டு இந்த குப்பையா காமிப்பாங்க பாத்தீங்களா?
ஆ. ஆமா
அந்த மாதிரி இது ஒரு வெடி அடிச்சோன்னு வச்சுங்க, ஏ உங்க வீட்டுல இவ்வளவு குப்பை இருக்கு, அப்புறம் இவ்வளவு பட்டாசு அடிச்சிருக்காங்க, தீபாவளி என்ஜாய் பண்ணிருக்காங்க சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பட்டாசு இது பேப்பர் பட்டாசு.
ஆமா ஆமா. ஓ, அதாவது நானும் இவ்வளோ பட்டாசு வெடிச்சிருக்கேன்னு காட்டுக்கிறதுக்கு.
அது வெடிச்சிருக்கோன்னு சொல்லுவாங்கல்ல, இவங்க வீட்டுல இவ்வளவு பட்டாசு வெடிச்சிருக்காங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இது.
ஆமா.
இப்ப ஒரு வெடி அடிச்சோன்னா ஃபுல்லா பேப்பரா இருக்கும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. இப்போ போன தீபாவளிக்கும் இந்த தீபாவளிக்கும் எப்படிண்ணே இருக்கு உங்களுக்கு அது?
போன தீபாவளி இதோட கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் ஜாஸ்தி தான்.
ஆ.
ஆனால் நம்ம கடையில் அதோட கொஞ்சம் டிஸ்கவுண்ட் பண்ணி தான் போட்டிருக்கோம்.
ம்.
அதுக்கு மீறி உங்களுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணணும்னாலும் நாங்கள் பண்ணி கொடுப்போம் என் கடையில்.
இப்போ ஆஃபர் ஏதாவது போயிட்டு இருக்குங்களா?
ஆஃபர் இருக்குக்கா, ஆஃபர் இருக்கு.
என்ன மாதிரி ஆஃபர்ஸ் எல்லாம் கொடுக்குறீங்க?
ஆஃபர் நாங்கள் நீங்கள் அந்த ரேட்டோட நாங்கள் 25% டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுக்குறோம்.
இப்போ இத்தனை கிலோக்குன்னு அந்த மாதிரி இருக்குங்களா இல்லை என்ன மாதிரி?
கிலோ கணக்கு கிடையாதுக்கா. நீங்கள் ஒவ்வொரு பீஸ் உங்களுக்கு பிடிச்சது எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் ஆஃபர் கம்மி பண்ணி தான் அந்த ஒரு ப்ரைஸ் வந்து எவ்வளோ தெரியுமா, 720 ரூபா.
ம். சரி.
இதை நாங்கள் 500 ரூபாய் கூட கொடுப்போம்.
ஓ, ஓகே
அதுலேருந்து ஒரு 20% 25% போட்டு கொடுப்போம் நாங்கள்.
ஓகே.
அந்த மாதிரி
இது இப்போ ஸ்டார்டிங் ரேட்டு இங்கே என்னென்ன பட்டாசு வாங்கினா ஸ்டார்டிங்?
ஸ்டார்டிங் 24 இருக்கு சார். 24 24 ரூபாயில இருந்து இருக்குது.
24 ரூபாலேருந்து இருக்கு.
24 ரூபாயில இருந்து ஹையஸ்ட் 8000 ரூபாயில வரைக்கும் இருக்கு.
கடைசி ஹையஸ்ட் ப்ரைஸ் 8000 ரூபா வரைக்கும்.
8000 ரூபாய். அது ஷார்ட்டு 25 250 ஷார்ட்டு.
இது அந்த மேலே வெடிக்குமே.
மேலே வந்து மல்டி கலர்ல போகும்ல, 250 ஷார்ட்.
ஓகே ஓகே, வானவெடி வானவெடி தான் 250 ஸ்டார்ட்.
வானவெடி வானவெடி 250 ஷார்ட்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. ஸோ வியாபாரம் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. இப்போ இந்த ஆஃபர்ஸ் இல்லாமல் வேற ஏதாவது ஆஃபர்ஸ் கொடுக்குறீங்களா?
வேற ஆஃபர்ஸ் கிடையாது, இதான் ஆஃபர்ஸ்.
இதுதான். இப்போ
அதுக்கு மாரி நீங்கள் ஒரு 4000 ரூபாய் எடுத்தீங்கன்னா ஒரு கிஃப்ட் பாக்ஸ் ஃப்ரீயாக கொடுப்போம் நாங்கள்.
கிஃப்ட் ஓ 4000 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா என்ன மாதிரி கிஃப்ட்டுண்ணே?
4000 ரூபாய் நான் நம்ம 20 ஐட்டம்ஸ் 25 ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ் நம்மள்ட்ட இருக்குது, அதை ஃப்ரீயாக கொடுப்போம் நாங்கள்.
சரி ஓகே.
ஆனால் 4000 ரூபாய்க்கு எடுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, நாங்கள் இந்த ஒரு கிஃப்ட் பாக்ஸு டிஸ்கவுண்ட் பண்ணி போக, அதாவது மக்களுக்கு பிடிக்கணும், சின்ன பிள்ளைகளுக்கு கவர்னு சொல்லிட்டு இந்த ஒரு கிஃப்ட் பாக்ஸு ஃப்ரீயாக கொடுப்போம் நாங்கள்.
ம், இதுக்குள்ள என்னென்ன இருக்கு?
இதில் வந்து 20 ஐட்டம்ஸ் இருக்குங்க. சின்ன பிள்ளைகளுக்குள்ள வெடி ஃபுல்லாமே இதில் இருக்கும்.
ஓகே.
ஆமாம், ஃப்ளவர் பாட்ஸ் இருக்கும், கம்பி மத்தாப்பு இருக்கும், நான் ஜாட்டி இருக்கும், பென்சில் இருக்கும், பிஜிலி வெடி ஒரு ஷார்ட் இருக்கும், அப்புறம் லட்சுமி வெடி இருக்கும், குருவி வெடி இருக்கும்.
ஆ,
இந்த மாதிரி ஒரு 20 ஐட்டம் சேர்ந்து ஒரு ஃப்ரீயாக ஒன்று கொடுப்போம்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. ஏன் இதுல இந்த லைட் டிஸ்கோ லைட்லாம் போட்டிருக்கு, இது என்னண்ணே இது?
ஆமாங்க, அதாவது இது வந்து உள்ள 3 பீஸ் இருக்குங்க.
ஆ
நம்ம டான்ஸுக்கு டிஸ்கோ லைட் போடுவோம்ல, அந்த மாதிரியே வந்து கலர் கலராக வரும்.
ஆமா,
ஒரு பீஸ் வச்சா வெடிக்கும், கலர் கலராக வரும், ஸ்பார்க் ஆகும்.
கலர் கலரா வெடிக்குமா? மேலே வெடிக்குமா?
மேலே இல்லை, அப்படி கீழே தான், கீழேயே.
ஆ, கீழே ரவுண்ட் அடிச்சு வெடிக்குமா?
ஆமாம், கலர் கலராக மல்டி கலரில் வரும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. இது இது என்னதுண்ணே?
இது நம்ம பீக்காக்கா, அதாவது இதுலயே திரிய நடுவில் இருக்கும். பார்த்துருக்கீங்களா? பார்த்தது இல்லையா?
இல்லையே. ஏன்னா நீங்க எந்த ஊருண்ணே?
நாங்கள் சிவாசிக்கா.
சரி, சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
இந்த இருக்குல்ல, இதில் திரிய வச்சிங்கன்னு வச்சுங்க, மயில் தொகை விரிக்கிற மாரி அப்படியே ஒவ்வொன்றா அப்படியே வரும்.
ஆ,
மயில் தொகை விரிக்கிற மாரி வரும், இந்த மாரி வரும். இதில் வச்சுக்கிறணுக்கா.
இது ஆ ஆ இப்போ இந்த பிக்சர்ல எப்படி இருக்கோ அதே மாதிரி வரும்.
இதில் வச்சுட்டு அந்த மாரி. ஆமாம், மல்டி கலர்ல அப்படியே மயில் தோகை விரியும்ல, அந்த மாரி வரும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. தோகை விரிகிற மாதிரி அழகா.
நல்லா இருக்கும், அழகா இருக்கும்.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
அதாவது லேடிஸ்களுக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி மயில் தோகை மாரி ஏறி அழகா இருக்கும்.
ஆ, எனக்கே வாங்க போல ஆசை இருக்கு.
வாங்கிக்கோங்க உங்களுக்கு.
சூப்பர்ண்ணே சூப்பர். இது என்னண்ணே இவ்வளோ பெருசா இருக்கு?
இது வந்து இருக்கையில ஹைட்டான இது ஷாட்டுக்கா, மேலே அவுட்ல போகும்.
ஆ, வானவெடியா?
ஒரே ஒரு பீஸ் தாங்க, வானவெடி தான், ஒரே ஒரு பீஸ் தான்.
ஆ ம்
டபுள் பால் அடிக்கும் மேலே லாங்ல ஹைட்ல போய் 2 கலர் வரும்,
ஆ ஓ சரி.
நல்லா இருக்கும் இது.
சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே.
இது பாத்துறீங்களா?
இதுண்ணே?
இது வந்து 10 ஃப்ளவர் பாட்டுக்கு ஒரு ஃப்ளவர் பாட் சமம்.
உள்ள ஒண்ணுதான் இருக்கா?
ஒன்று ஒரே ஒரு பீஸ் தான் இருக்கும்.
ஆ,
ஹைட்டாக போகும். அந்த ஒரு 10 அடி வரை ஒரு 7 செகண்ட் வரும், 7-8 செகண்ட் வரும்.
எவ்வளோ நேரம் வரும்? ஆனா ஹைட்டா போகும்.
ஹைட்டாக போகும், மல்டி கலரில் வரும். ஒவ்வொரு ஒரு கிரீன் ஒரே ஒரு பீஸ் தாங்க இருக்கும்.
ஏன்னா உள்ள ஒரே ஒரு பீஸா இருக்கு.
பார்க்குறீங்களா?
இல்ல வேணாம் வேணாம். இல்ல ஒரே ஒரு பீஸா இவ்வளவு வெயிட்டா இருக்கு.
ஒரே ஒரு பீஸ் தாங்க இருக்கும். ஆமாம், ரேட்டு வந்து கம்மி தான் பாருங்க, 1148 ரூபா தான்.
ஆமா, இல்லைன்னா உள்ள ஏதோ 20 பீஸ் இருக்கும் போல.
இல்லை இல்லை, ஒரே ஒரு பீஸ் தான் பாருங்க, அவ்வளோ பெருசு.
தூக்கி சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. மல்டி கலர்ஸ்ல வரும்.
மல்டி கலர்ல வரும், நல்லா இருக்குங்கக்கா.
சூப்பர்ண்ணே. நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மாடலா இருக்கு.
இது பாத்திருக்கீங்களா பாகுபலி?
பாகுபலியா? தேவசேனா எல்லாம் பாகுபலிக்கே போறீங்க.
இந்த பாருங்க பாகுபலி. ஒரு பீஸ் வச்சோன்னு வச்சுங்க, அவ்வளோ சவுண்ட் இருக்கும், டமால்னு கேட்க நல்லா இருக்கும்.
டமால்.
ஆனா
எங்க வீட்டுல தான்டா வெடி. இப்ப இங்கதான் வந்து வாங்கணும் போல வெடி. நல்லா இருக்கு.
வாங்க, ரேட்டு கம்மி தான். அதாவது என்ன வாங்குறவங்க சந்தோஷமா இருக்கும், நல்லா தீபாவளி சந்தோஷமா கொண்டாடணும்.
நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க.
நாங்களும் அங்கே வந்து வந்து சேல்ஸ் பண்றோம். சரி, இவங்க நல்லா தீபாவளி கொண்டாடணும், எல்லாம் வெடி வாங்கணும், ரேட்டு கம்மியா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம கடையில ரேட்டு ஃபுல்லாமே கம்மி தான்.
ஆ
டைரெக்டாக அங்கேருந்தே வாங்கி, கம்பெனிலேருந்தே வாங்கி வந்து விற்கிறோம். சிவகாசியில் திருத்தாங்கல் இருக்கு.
ஆ
திருத்தாங்கல்ல இருந்து ஒரு 4 கிலோமீட்டர் போனோம்னா, திருத்தாங்கல்ல ஒரு 4 கிலோமீட்டர் போனோம்னா செங்கமலப்பட்டி இருக்கு.
ம்.
அங்கே போனீங்கன்னா நடராஜன் ஃபயர் ஆஃபீஸ் போனீங்கன்னா உங்களுக்கு என்ன வெடிகள் வேணும், எந்த எவ்வளோ கேஸ் வேணும், என்ன வேணும், குறைந்த விலையில அங்கே கிடைக்குங்க.
ஸோ இது சிவகாசி மக்களுக்கு. நம்ம சென்னை மக்களுக்கு வாங்குற இந்த மாதிரி வெடிகள் வாங்கினா
சென்னை மக்கள் வாங்கினா நம்ம முகப்பேரில் நம்ம ஏசியன் கிராக்கர்ஸ்க்கு வாங்க, குறைந்த விலையில கிடைக்கும்.
ஆ
மக்கள் சந்தோஷமா வாங்கி அவங்க சந்தோஷமா என்ஜாய் பண்ணுவாங்கக்கா.
ஆ கண்டிப்பாண்ணே கண்டிப்பாண்ணே. ரொம்ப நன்றி.
நீங்களும் வாங்க, குடும்பத்தோட வாங்க, குறைந்த விலையில வாங்க.
நிஜமா நிஜமா எனக்கே பட்டாசு வாங்கணும்னு ஆசையா இருக்கு. ஏன்னா நிறைய கிட்டாரு என்னென்னவோ சொன்னீங்க. பாகுபலி, அதுக்கப்புறம் என்னது பீகாக்கு, பீகாக்கு என் கண்ணிலே நிற்கிது.
ஆமாங்கக்கா.
நிறைய நல்லா இருக்கு. கண்டிப்பா வந்து வாங்குவேன். அண்ட் ரொம்ப thanks, நீங்க ஒன்று ஒன்றா எடுத்து எடுத்து சொன்னீங்க. கண்டிப்பா மக்கள் உங்களுக்கு ஆதரவு கொடுப்பாங்க.
சரிங்கக்கா, ரொம்ப நன்றிக்கா.
என்ன மாதிரி பட்டாசெல்லாம் வாங்கியிருக்கீங்க?
இந்த வட்டம் புதுசு புதுசாக வந்திருக்கு.
ஆ
புது புது வெரைட்டியான ரொம்ப வந்திருக்கு மேடம்.
ஓ
அதனால் நான் இங்கே வந்து எப்பவுமே வாங்குவேன் மேம்.
ஓ, எப்பவுமே இங்கே தான் வாங்குவீங்க.
ஏன் இங்கே தான் வாங்குவேன்.
Okay okay.
கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கும், ஸ்டாண்டர்ட் ஐட்டமாக இருக்குமா, அதனால் அதுதான்.
ஆ சரி, போன வருஷம் தீபாவளி கூட இந்த வருஷம் கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி வந்திருக்கு?
நிறைய வந்திருக்கு மேடம். இந்த கிட்டாரு, இந்த கிட்டாருக்காண்டி தான் மேடம் வந்தேன்.
ஆ கிட்டார் உங்களுக்கு கிட்டார் எங்க இருக்குன்னு தெரியுமா?
இந்த கிட்டாருக்காண்டி தான் மேடம். ஆ தெரியும் மேடம்.
ஓ
ஏன்னா ஃபஸ்ட்டு பார்த்துருக்கேன் மேடம். போகிறப்ப இதுக்கு முன்னாடி பார்த்துட்டு போனேன் மேடம்.
ஓ, Super super.
அதனால் இப்போ வந்து பர்ச்சேஸ் பண்ண மேடம்.
ஏ உங்க ஃபேமிலிக்காக என்னென்ன?
ஆமாம், ஃபேமிலிக்காக மேடம், குழந்தைகளுக்காக, தங்கச்சிக்காக, எல்லாத்துக்கும்.
ஆ ஓகே ஓகே ஓகே. ஸோ மொத்தமாக இது கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி வாங்குறீங்களா இல்லை தனித்தனியாக?
இல்லை மேம், தனித்தனியாக வாங்குறேன் மேடம். எனக்கு தனித்தனியாக மேடம் ஒரு சர்டிஃபிகேஷன் இருக்கும்.
தனித்தனியாக வாங்குறீங்க. ஓ சரி சரி, சூப்பர்ண்ணே சூப்பர்ண்ணே. இது மொத்தம் அவங்க கிஃப்ட் பாக்ஸ் வாங்கினா இன்னொரு கிஃப்ட் பாக்ஸ் ஃப்ரீன்னு சொன்னாங்களே, அந்த ஆஃபர்லாம்?
ஆ மேடம் இருக்கு மேடம். அதெல்லாம் ஒரு கிஃப்ட் பாக்ஸ் வாங்கினா என்ன பண்ணு, அப்போ போகும்போது அப்படியே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம் மேடம்.
சூப்பர்ண்ணா சூப்பர்.
ம் ஹாப்பி தீபாவளி.
சரி ஓகேண்ணா, ஹாப்பி தீபாவளி.
ஸோ எஸ் மக்களே, நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில். நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் பட்டாசெல்லாம் இதில் இருக்குது. நான் பீகாக்லேருந்து, அதுக்கப்புறம் பாகுபலியிலேருந்து நிறைய கிட்டார்லாம் இருக்குது. எனக்கு அந்த கிட்டார் தான் ரொம்ப பிடிச்சிருந்து, கிட்டாரும் பீகாக்கும். ஸோ அந்த மாதிரி வீடியோ பார்க்குற உங்களுக்குமே வந்து நிறைய பட்டாசு பிடிச்சிருக்கும். இது எங்கடா வாங்குறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். ஸோ முகப்பேரில் வந்து Asian Top Papers and Stationery Stores. So நீங்கள் மெயின் ரோட்டில் போகும்போதே உங்களுக்கு இந்த ஷாப் விசிபிளாக தான் இருக்கும். இந்த ஷாப்க்கு வாங்க, நிறைய ஆஃபர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இந்த ஆஃபர்ஸ் எல்லாம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் குழந்தைங்களுக்கெல்லாம் நிறைய கவர் பண்ணுற மாதிரி இங்கே உள்ள அவ்வளோ அழகான பட்டாசெல்லாம் இருக்குது. ஸோ இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நாங்கள் நம்புகிறோம். இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு அடுத்து வேணும் அப்படின்னா Kannadi Parunga சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கும் இந்த மாதிரி அடுத்து நாங்கள் எங்களுக்கும் இந்த மாதிரி பிஸ்னஸோட ப்ரமோஷன்ஸ்லாம் வேணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. கண்டிப்பாக நாங்கள் வந்து உங்களுக்கு ப்ரமோஷன் எடுத்து கொடுப்போம். Until then, see you, bye.